இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, மக்களுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றாலும் கோவையில் பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக முதலமைச்சராக இருந்து அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரு சேர வளர்ச்சி திட்டங்களை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இன்னும் ஒரு பெருமை உண்டு கோவைக்கு. சென்னை நீங்களாக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அதிக முறை சுற்றுப்பயணம் செய்த மாவட்டம் கோவை மாவட்டம் என்ற பெருமையை பெறக்கூடிய அளவிற்கு திட்டங்களையும் நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய மேம்பாலத்தினுடைய மதிப்பு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய். பெரியார் நூலகம், தங்க நகை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பூங்கா அமைக்கக்கூடிய பணிகள், புதிய குடிநீர் திட்ட பணிகள், பாதாள சாக்கடை திட்டங்கள் என தொடர்ச்சியாக திட்டங்களையும் நிதிகளையும் தந்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கோவை மாநகராட்சி பகுதிகளில் கடந்த ஆட்சியில் போடாத சாலைகளை, பராமரிக்காத சாலைகள் எல்லாம் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கையினை ஏற்று இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியாக கொடுத்து அந்த சாலைகளை புதிதாக அமைத்திட உத்தரவிட்டு அந்த பணிகளை முடித்து தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். சென்னைக்கு அடுத்து மைதானம் அமைகிறது என்று சொன்னால் அது கோவைக்கு என்ற பெருமையை உருவாக்கக்கூடிய வகையில் அதற்கான திட்டத்தையும் தந்திருக்கின்றார்கள். இன்னும் இரண்டொரு நாட்களில் நம்முடைய கோவை மாநகராட்சி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஹாக்கி மைதானத்தை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அத்துணை திட்டங்களையும் பாகுபாடு பார்க்காமல் கோவைக்கு தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை திட்டங்களோடு சேர்த்து இன்னும் பல கோரிக்கைகளை நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அவர் சொன்ன கோரிக்கை அனைத்தையும் என்னோடு இணைந்து அவர் ஒவ்வொரு முறையும் அதற்கான முயற்சிகளை அவரும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே மாவட்ட செயலாளர் சொன்ன கோரிக்கைகள் நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் முழுமையாக நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே நானூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் இருந்த நிலையில் கூடுதலாக தொண்ணூத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் புதிதாக உருவாக்கப்பட்டு இப்பொழுது ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைந்திருக்கின்றன. ஏற்கனவே இருந்த நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்காளர்களில் பெரும்பான்மையான வாக்காளர்கள் இந்த எஸ்ஐஆர் திருத்தத்தின் மூலமாக நீக்கப்பட்டு இப்பொழுது வரைவு வாக்காளர் பட்டியலில் மூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் வாக்காளர்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். நம்முடைய கழக தலைவருடைய கட்டளை, எந்த ஒரு தகுதி வாய்ந்த நபரும் வாக்காளர் பட்டியலில் விடுபட்டு விடக்கூடாது, தகுதியற்றவர்கள் யாரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். எனவே தலைவருடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடிய வகையில் வந்திருக்கக்கூடிய B L A two, B D A, B L C உள்ளிட்ட பூத்தினுடைய நிர்வாகிகள் அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை முழுமையாக நாம் சரிபார்த்து யாரேனும் விடுபட்டிருந்தால் அவர்களை அந்த வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கான முயற்சிகளை எடுத்திட வேண்டும். யாரேனும் தகுதியற்றவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தால் அதற்கான ஆட்சேபனை மனுக்களை கொடுத்து அவர்களுடைய பெயர்களை நீக்குவதற்கான முயற்சிகளை நாம் முன்னெடுத்திட வேண்டும். எனவே இந்த வாக்காளர் பட்டியல் என்பது தேர்தல் களத்திற்கு மிக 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 முக்கியமானது. அந்த பட்டியலை நாம் சரிபார்த்து முழுமையாக தெரிந்து கொண்டு அதற்கான பணிகளை முன்னெடுத்தால் மட்டுமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் முழுமையான வெற்றியை பெற்றிட முடியும் என்பதை வந்திருக்கக்கூடிய பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் கவனத்திலே கொள்ள வேண்டும். இங்கு பேசுகின்ற பொழுது தொகுதி பொறுப்பாளர் சொன்னார், சில நேரங்களில் தலைமை கழகத்திலிருந்து கேட்கப்படுகின்ற விவரங்கள் காலதாமதம் ஏற்படுகிறது என்று சொன்னார். இந்த வந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் அந்த பணிகளை விரைவாக முடித்திடுவதற்கு பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகளோடு இணைந்து சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வரைவு வாக்காளர் பட்டியலோடு சேர்த்து நம்ம வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கக்கூடிய பணிகளோடு சேர்த்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முன்னெடுப்பை நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பூத்துக்கள் வாரியாக மாலை அந்த பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் நாம் அந்த பகுதியில் என்னென்ன பணிகளை செய்திட வேண்டும் என்பதையும் பதிவு செய்து வருகை வந்திருக்கின்றவருடைய வருகை பதிவேட்டையும் நாம் பதிவு செய்து யாரேனும் வராமல் இருந்தால் அதற்கான காரணங்களையும் கண்டறிந்து மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களையும் மாற்றி முழுமையாக அந்த படிவங்களை பூர்த்தி செய்து தலைமைக்கு அனுப்பக்கூடிய அந்த பணிகளை முடித்து ஒவ்வொரு வீடுகள் வாரியாக அரசினுடைய திட்டங்களை, மாண்பு முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை ஒவ்வொரு இல்லங்கள் வாரியாக வாக்காளர்களை சந்தித்து எடுத்து சொல்லி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளருக்கு மகத்தான வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்ற வேண்டுகோளை வைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய பணிகள் அர்ப்பணிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களிடத்தில் அன்போடு வைக்கின்றேன். இங்கு வந்திருக்கக்கூடிய பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகளுக்கு பொறுப்பாளராக ஒரு உறுதியை சொல்கின்றேன். உங்கள் தேவைகளை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக முதலமைச்சருடைய கட்டளைப்படி உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்து, இது பெயரளவில் சொல்லாமல் உறுதியாக சொல்கின்றேன், எதுவானாலும் உரிமையோடு சொல்லலாம். கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது, செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் தலைவர் கட்டளையிட்டு இருக்கின்றார். ஆகையால் நீங்க மாவட்ட செயலரை பார்த்து சொல்லணும், பகுதி செயலரை பார்த்து சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். அவரிடத்தில் சொல்லி பாருங்கள், நடக்கவில்லை என்றால் என்னிடத்தில் நேரடியாகவே சொல்லலாம். நம் இலக்கு முழுமையாக வெற்றி பெற வேண்டும். நம் இயக்கத்தினருடைய இயக்கத்திற்காக பாடுபடக்கூடியவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. நிச்சயமாக அதை நாம் நிச்சயமாக செய்திட வேண்டும். அதற்கு நாங்கள் உறுதியாக இருப்போம் என்ற அன்பான கருத்துக்களை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு, பூத்து கமிட்டியை பொறுத்தவரை முழுமையாக இருக்கக்கூடிய இந்த மூன்று நான்கு மாதங்களில் அர்ப்பணிப்புணர்வு அர்ப்பணிப்புணர்வோடு நாம் பணியாற்றிட வேண்டும். நூறு வாக்காளருக்கு ஒருவர் என்று பிரித்துக் கொண்டால் அந்த நூறு வாக்காளருக்கு உட்பட்ட குடும்பங்களை நேரிலே சந்தித்து ஒவ்வொரு வாக்காளரையும் நேரிலே பார்த்து அவரிடத்திலே நாம் அரசனுடைய திட்டங்களை எடுத்து சொல்லி வரக்கூடிய தேர்தல் களம் எப்படி இருக்கும் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து அந்த வாக்குகளை உதய சூரியனுக்கும் நம்முடைய தோழமை இயக்கங்களுக்கும் கிடைத்திருவதற்கு உறுதுணையாக நாம் பணியாற்றிட வேண்டும். சில பல புதிய இயக்கங்கள் வரலாம், ஆண்ட பல இயக்கங்கள் நம் மீது பல அவதூறுகளை எடுத்து சொல்லலாம். ஆனால் எதையுமே செய்யாத அதிமுக இருந்தாலும் அடிமையாக இருந்து கொண்டு பிஜேபி தோளிலே தூக்கி சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அடிமை அதிமுகவையும் பிஜேபியும் இந்த தேர்தலில் விரட்டி அடிப்பதற்கான தேர்தல் களமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை நாம் கோவையிலே பயன்படுத்தி ஆகிட வேண்டும். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் என்பது தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு களமாக, அனைத்து சமுதாய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய களமாக, இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர் என்ற பாகுபாடு இல்லாமல் ஒற்றுமை உணர்வோடு வாழக்கூடிய தமிழ்நாட்டில் நம்முடைய அனைத்து மக்களையும் பாதுகாக்கக்கூடிய களமாக இந்த தேர்தல் களத்தை நாம் அமைத்திட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எதிரிகளுக்கு இடம் கொடுக்காமல் நாம் வெற்றி பெறுகிறோம் என்ற அந்த மனதோடு சேர்த்து வெற்றி இலக்கை நாம் அடைந்திட வேண்டும். அதற்கான மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எனவே வந்திருக்கக்கூடிய பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் உங்கள் மனதிலே நிச்சயமாக ஒரு கருத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நமக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய ஓட்டு நூறு வாக்குகள். அந்த நூறு வாக்குகளுக்கு உட்பட்ட இருபத்தைந்து முப்பது குடும்பங்களையும் நாம் நேரிலே பார்த்தோம். அவருடைய தேவைகள் ஏதாவது இருந்தால் குறித்து கொண்டு அங்கே மாவட்ட செயலகத்தில் தொகுதி பொறுப்பாளரிடத்தில் சொல்லி அதை செய்வதற்கான பணிகளை முன்னெடுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயம் நாம் நினைத்தால் நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும். நாம் முடியாது என்று நினைத்தால், ஒரு சோர்வடைந்தால், ஒரு பகுதியிலே சோர்வடைகின்ற பொழுது மற்ற பகுதியிலே எவ்வளவு வேகமாக வேலை செய்தாலும் வாக்கு வித்தியாசத்தில், குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். ஆகையால் இந்த கவுண்டம்பாளையம் தொகுதியில் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் முழுமையாக தேர்தல் களத்தில் நின்று நம்முடைய பூத்து கமிட்டியுடைய நிர்வாகிகள் பணியாற்றினால் வெற்றி நிச்சயம் என்பதை மனதிலே வைத்து கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. கோவையில் பத்திலும் வெல்வோம், தலைவர் கரங்களிலே வெற்றியை சமர்ப்பிப்போம், அதில் கவுண்டம்பாளையம் முதல் வெற்றி கணக்கை தொடங்கிடுவோம் என்று சொல்லி இங்கு தொடங்கப்பட்டிருப்பது தேர்தல் அலுவலகம் அல்ல, தொகுதி அலுவலகம். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அது தேர்தல் அலுவலகமாக மாற்றிக்கொள்ளலாம். ஒவ்வொரு தொகுதியினுடைய பிஎல்ஏ டூ பூத் கமிட்டியினுடைய நிர்வாகிகள் கழக நிர்வாகிகளை சந்தித்து பேசுவதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் நாம் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, தேர்தல் களம் நமக்கானது. நம்மை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய சூழலில் கவுண்டம்பாளையம் தொகுதியிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது என்ற நிலையை உருவாக்கிட வேண்டும். அதற்கு அரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை இருந்த உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.